வைபவ் சூர்யவன்சி அடித்த மரண அடி, ஃபிளின்டாஃப் மகன் அணியை ஓடவிட்ட இந்திய அண்டர்-19. ipl தொடரில் அதிரடியாக ஆடி அனைவரையும் வியக்க வைத்த 14 வயது வைபவ் சூர்யவன்சி தற்போது இந்திய அண்டர்-19 அணியில் இடம்பெற்று இங்கிலாந்து அண்டர்-19 அணிக்கு எதிராக அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் இந்திய அண்டர்-19 அணி அங்கு நடைபெற்ற யூத் ஒருநாள் தொடரின் முதல் போட்டியில் விளையாடியது. இந்த போட்டியில் இங்கிலாந்து அண்டர்-19 அணி முதலில் பேட்டிங் செய்து 42.2 ஓவர்களில் 174 ரன்கள் மட்டும் எடுத்தது. அந்த அணியின் ஐசக் முகமது அதிகபட்சமாக 28 பந்துகளில் 42 ரன்கள் சேர்த்திருந்தார். ராக்கி ஃபிளின்டாஃப் நிதானமாக ஆடி 90 பந்துகளில் 56 ரன்கள் சேர்த்திருந்தார். இவர் இங்கிலாந்து ஜாம்பவானான ஆண்ட்ரூ ஃபிளின்டாஃபின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களை எடுத்திருந்தனர். இதையடுத்து 175 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இந்திய அண்டர்-19 அணி ஆடியது. இந்த அணியின் கேப்டனான சிஎஸ்கே வீரர் ஆயுஷ் மாத்ரே ஒருபுறம் நிதானமாக ஆட, மறுபுறம் வைபவ் சூர்யவன்சி அதிரடியாக ஆடினார். ஆயுஷ் மாத்ரே 30 பந்துகளில் 21 ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். வைபவ் சூர்யவன்சி அதிரடியாக ஆடி 19 பந்துகளில் 48 ரன்கள் சேர்த்தார். 3 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்சர்களை விளாசி வியக்க வைத்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 252.63 என்பதாக இருந்தது. இந்த போட்டியில் இருதரப்பு வீரர்களுமே நிதானமாக ஆடிய நிலையில் வைபவ் சூர்யவன்சியின் இந்த அதிரடி ஆட்டம் வியப்பை ஏற்படுத்தியது. இந்திய அணியின் அபிக்யான் குண்டு 34 பந்துகளில் 45 ரன்கள் சேர்த்து கடைசி வரை நின்று இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இந்திய அணி 24 ஓவர்களில் 175 ரன்கள் என்ற இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதையடுத்து வைபவ் சூர்யவன்சி மீதான எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்துள்ளது. அவர் ipl தொடரில் மட்டுமே அதிரடியாக ஆடினார். மற்ற போட்டிகளில் எப்படி விளையாடுவார் என்ற சந்தேகம் இருந்தது. இந்த நிலையில் அவரது அதிரடி ஆட்டம் பலரையும் வியப்பின் உச்சிக்கு கொண்டு சென்றுள்ளது. அவர் இந்த தொடரில் மீதமுள்ள போட்டிகளில் இதே மாதிரி விளையாடுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இவருக்கு இணையாக பாராட்டப்பட்டு வரும் ஆயுஷ் மாத்ரே கேப்டனாக இந்த போட்டியில் சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் பேட்ஸ்மேனாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அவரும் அடுத்த போட்டியில் சிறப்பாக விளையாடுவாரா என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.